கனடாவின் மேற்கு பகுதியில் எரியும் காட்டு தீயினுடைய கோரத்தாண்டவம் இன்னும் முடிவுக்கு வராத சூழ்நிலையிலே அதனுடைய புகை மண்டலமானது நாட்டினுடைய முக்கிய நகரங்களை சூழ்ந்து காற்றின் தரத்தை அபாய கட்டத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்றது. டொரண்டோ, ஒட்டோவா, மொன்றியல் போன்ற முக்கிய நகரங்களில் வசிக்கின்ற மக்கள் வெள்ளிக்கிழமை காலை எழுந்தபோது புகை மற்றும் மூடு பனியால் மூடப்பட்ட வானத்தை கண்டார்கள். இதனால் காற்றுத்தர எச்சரிக்கை தற்போது விடுக்கப்பட்டிருக்கின்றது. மக்கள் முகக்கவசம் அணியுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். கனடா முழுவதும் தற்போது 210க்கும் மேற்பட்ட இடங்களில் காட்டுத்தீ தீவிரமாக எரிந்து வருகிறது. வறண்ட வானிலை, வழக்கத்திற்கு மாறான வெப்பநிலை மற்றும் பலத்த காற்று ஆகியவை தீ பரவலுக்கு சாதகமாக அமைந்துள்ளன. சஸ்காட்செவன் மற்றும் மனிடோபா இந்த இரு மாகாணங்களிலும் நிலைமை மிகவும் மோசமாக இருப்பதால் மாகாணம் தழுவிய அவசர நிலைமையும் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இரு மாகாணங்களையும் சேர்த்து சுமார் 32,000 மக்கள் தங்கள் வீடுகளை விட்டும் வெளியேற்றப்பட்டுள்ளனர். அல்பர்டா மற்றும் பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே பார்த்தமாக இருந்தால் அல்பர்டாவில் 50க்கும் மேற்பட்ட சிறிய தீ விபத்துகளும் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் சுமார் 65 காட்டு தீ சம்பவங்களும் பதிவாகியிருக்கின்றன. இங்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இந்த புகையினுடைய பயணம் எங்கே செல்கிறது என்று பார்த்தால், மேற்கு கனடாவில் உருவாகின்ற இந்த அடர்த்தியான புகை கிழக்கு நோக்கி பயணித்து ஒன்டாரியோ மற்றும் கியூபெக் மாகாணங்களையும் பாதித்துள்ளது. கனடிய சுற்றுச்சூழல் ஆய்வு மையத்தின் கூற்றுப்படி அடுத்த சில நாட்களுக்கு டொராண்டோ, ஒட்டாவா உள்ளிட்ட பல நகரங்களில் புகைமூட்டம் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆச்சரியப்படும் விதமாக இந்த புகை கனடாவின் எல்லையை தாண்டி அமெரிக்காவின் மினசோட்டா, நியூயார்க் மற்றும் புளோரிடா போன்ற மாநிலங்களையும் அட்லாண்டிக் பெருங்கடலையும் கடந்து ஐரோப்பாவின் கிரீஸ் வரையிலும் பயணித்துள்ளதாக ஐரோப்பிய கண்காணிப்பு சேவை தெரிவித்துள்ளது. இப்போது நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய விடயம் காற்று தர சுகாதார குறியீடு என்று சொன்னால் என்ன, அதாவது AQHI. இது 1 முதல் 10+ வரையிலான அளவிலே காற்றினுடைய தரத்தை அளவிடுகின்ற ஒரு முறை. 1 தொடக்கம் 3 என்பது குறைந்த ஆபத்து, இதனால் பெரும்பாலானோருக்கு பாதிப்பு இல்லை. 4 தொடக்கம் 6 என்பது மிதமான ஆபத்து, இருமல், தொண்டை எரிச்சல் போன்றவை ஏற்படலாம். 7 தொடக்கம் 10 அதிக ஆபத்து, இதனால் அனைவரும் வெளிப்புற செயற்பாடுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். 10+ என்பது மிக மிக ஆபத்து, வெளிப்புற நடவடிக்கைகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இந்த புகை சுவாசத்தால் ஏற்படும் உடல்நல பாதிப்புகளை பார்த்தமாக இருந்தால் காட்டுத்தீ புகையிலே கண்ணுக்கு தெரியாத மிக நுண்ணிய துகள்கள் இருக்கின்றது, ஃபைன் பார்ட்டிகுல் மேட்டர் என்று சொல்வார்கள். இவை ஆழமாக நுரையீரலுக்குள் சென்று கடுமையான உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பொதுவான அறிகுறிகளை பார்க்கின்ற போது கண்கள், மூக்கு மற்றும் தொண்டையில் எரிச்சல், இருமல் இருக்கும். தீவிர அறிகுறிகள் மூச்சு திணறல், மூச்சு வாங்குதல் போன்றவை இருக்கும். அதிக ஆபத்திலே இதிலே சிக்கக்கூடியவர்கள் குழந்தைகள், முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் ஆஸ்துமா, இதய நோய் அல்லது நீரிழிவு போன்ற நாட்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே பொதுமக்கள் முடிந்த அளவிற்கு வீட்டுக்குள்ளேயே இருங்கள். காற்று சுத்திகரிப்பு சாதனம் ஏர் பியூரிஃபையர் அல்லது HVAC system இருந்தால் அதை இயக்குங்கள். இல்லை என்றால் ஒரு பாக்ஸ் ஃபேன் முன்னே ஒரு உயர்தர ஃபர்னஸ் ஃபில்டரை வைத்து ஒரு அறையினுடைய காற்றை நீங்கள் சுத்திகரிக்கலாம். முடிந்த அளவுக்கு ஜன்னல்களை மூடி வையுங்கள். வெளிப்புற புகை வீட்டிற்குள் வராமல் தடுக்க ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை இறுக்கமாக மூடி வையுங்கள். N95, KF94 போன்ற தரமான முகக்கவசங்களை வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டி வந்தால் அணியுங்கள். வீடு மிகவும் சூடாக இருந்தால் குளிர்சாதன வசதியை பயன்படுத்துங்கள் அல்லது குளிர்சாதன வசதியுள்ள பொது இடங்களான நூலகங்கள், சமூக மையங்கள் அல்லது வணிக வளாகங்களுக்கு செல்லுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றீர்கள். ஏனென்றால் அதிக வெப்பம் புகையை விட ஆபத்தானது. இந்த காட்டுத்தீ பருவம் தற்போது ஆரம்ப கட்டத்தில் இருப்பதால் மக்கள் அனைவரும் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். தங்களையும் தங்கள் குடும்பத்தினரையும் பாதுகாத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அதிகாரிகளும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். முடிந்த அளவிற்கு இந்த தகவல்களை கனடாவில் இருக்கின்ற உங்கள் உறவுகள், நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.